அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் இசக்கி சுப்பையா அவர்கள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் தொகுதி மக்களுக்கு 500 கிலோ ஆட்டுக்கறி சமைக்கப்பட்டு அசைவ விருந்து அளிக்கப்பட்டது. இந்த விழாவில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஆயிரம் கணக்கானோர் கலந்து கொண்டு அசைவ விருந்து உண்டு மகிழ்ந்தனர்.
கருத்து தான் நான் சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவேன். அடுத்த ஆட்சி 2026ல் ஒரு நல்ல ஆட்சி வரும். அது புரட்சி தமிழர் எடப்பாடியோட ஆட்சி வரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன் இப்படி சொல்றேன்? 2021 கூட நம்ம வெறும் 2 லட்சம் ஓட்டுல தான் நம்முடைய வெற்றி வாய்ப்பை மொத்தமாக இழந்தோம். இன்னைக்கு மக்கள் திமுகவின் மேல் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். திமுக ஆட்சியை பற்றி நம்ம பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதை மக்கள் பார்த்துக்குவாங்க. அதை எந்த கவலையும் பட வேண்டாம். நமக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அவர்கள் மிக சிறப்பான கூட்டணியை அமைச்சுக்கிட்டு இருக்கார். சிறப்பான கூட்டணி அமையும். அவங்க சொல்றது பூரா, திமுக காரன் சொல்றது பூரா அவனுடைய சாகசத்தையோ அவனுடைய சின்ன இதே சொல்றதில்லை. எங்களுக்கு நல்ல கூட்டணி இருக்குன்னு சொல்றாங்க தவிர நான் இதை செஞ்சிருக்கேன்னு சொல்றாங்க நான் கேட்டால் இல்லை. ஆனால் நம்மளை பற்றி சொல்றதா இருந்தால் நிறைய சொல்லலாம். இன்னைக்கு என்னை பற்றி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் அன்னதானம் போட்டு மக்களை ஏமாத்துறாருன்னு சொல்றாங்க. நான் யாரையாவது ஏமாத்திருக்கேன்னா, யார்கிட்டயாவது காசு வாங்கியிருக்கேன்னா எதுவுமே கிடையாது. அவங்க இன்னைக்கு ஒரு வாட்ஸ்அப்ல போடுறான், அன்னதானத்தை அரசுடைமை ஆக்க வேணும்னு சொல்றான். அரசுடைமை ஆக்குங்க, நல்லது தானே. நான் செய்யறதை நீங்க அரசுடைமை ஆக்கினா நல்லது தான், செய்யுங்க. அதை மாதிரி அவர்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, நான் பெருமைக்காக சொல்லலை, நீங்க இருக்கீங்கிற தைரியத்தில் நான் சொல்றேன். இங்க யாரை நிப்பாட்டலாம் அப்படின்னு அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. இவரை நிப்பாட்டலாமா, அவரை நிப்பாட்டலாமா, அவரை நிப்பாட்டலாமா? காரணம் என்ன? நீங்க தான் காரணம். நீங்க இருக்க போய் தான் அவங்க பயப்படுறாங்க. உங்களை என்றென்றுமே நான் மறக்க மாட்டேன். அதை மறந்தா நான் நல்லா இருக்க மாட்டேன். அது எனக்கு தெரியும். எப்பவும் சொல்றேன், எனக்கு அரசியல்ங்கிறது ஒரு சேவையானே தவிர மற்றவங்கள மாதிரி இதுக்கோ அதுக்கோ நான் கிடையாது. அவங்க சொல்லும் போது எங்க அண்ணன் நம்பி என்ன சொல்லும் போது சொன்னார், அவர் இங்கிருந்து மேலோட்டமா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. கிடையாது, நான் உங்க கூடயே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் எங்க எதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் நிறைய இடங்களுக்கு நிறைய போயிருக்கிறவன் வந்திருக்கிறவன். எனக்கு தெரியும், என் சகோதரிகளும் சகோதரர்களும் என்றைக்குமே நல்லவங்க தான், நல்லதுதான் செய்வாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. எனக்கு இன்னொரு நம்பிக்கை, மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு உண்டு. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராரு அப்படின்னு சொன்னார். அந்த காலகட்டத்திலேயே அம்பாசமுத்திரம் தொகுதியில கிட்டத்தட்ட 18,000 ஓட்டு வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்ச நீங்க இன்னைக்கு ஸ்டாலின் வந்தாரா செஞ்சாரா அப்படின்னு.
இருக்கிற இந்த நேர காலகட்டத்தில் நான் ஏன் பயப்படணும்? அவசியமே எனக்கு இல்லை. நான் ஒரு சர்வே எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வீடா கிட்டத்தட்ட 70% மக்கள் ரெட்டலைக்கு ஓட்டு போட தயாரா இருக்காங்க. நான் சும்மா வார்த்தைக்கு சொல்லலை, உண்மை நிஜம். அந்த 70% மக்களை ஓட்டு போட வைக்க வேண்டிய வேலை தான் எங்க அண்ணனோடைய, எங்க தம்பியோட, எங்க அக்காவோட, என் தாயோட வேலை அதுதான். அதை கண்டிப்பா நீங்க செய்வீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால இந்த தொகுதி அம்மாவின் கோட்டை, அம்மா சமுத்திரம். இது யாரும் ஒண்ணுமே பண்ண முடியாது. திமிரில் பேசுற, நீங்க இருக்கிற தைரியத்துல பேசுற. இந்த இடத்துல சகோதரி இமாக்குலேட் சொன்ன மாதிரி முத்துவேல், என்ன பேருது, முத்துவேல் கருணாநிதி, இன்னொன்னு ஸ்டாலின், அவர் நின்னா கூட நீங்க மண்ணை கவ வச்சுருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சும்மா இதுக்காக சொல்லலை, எனக்கு ஒண்ணு மட்டும் உறுதியா தெரியும், நல்லவங்க என்னைக்குமே ஜெயிப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட நீங்க எல்லாம் பாருங்க, நான் ஓட்டு கேட்ட அத்தனை வீடியோ கிளிப்ஸையும் பாருங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. என் கூட இருந்த அண்ணா பூனி மாடசாமி கூட சொன்னார், அண்ணா நீங்க ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேளுங்க அப்படின்னா. நான் மாட்டேன், யாரு நல்லவனோ அவனுக்கு ஓட்டு போடுங்க அப்படிதான் நான் சொன்னேன். இன்னைக்கும் அதுதான் சொல்றேன். நான் என்ன தப்பு பண்ண கண்டிங்க, இல்லை தண்டிங்க. நான் தப்பு பண்ணலன்னா நான் ஏன் பயப்படணும்? நான் உங்களுக்கு வேலை செய்ய, உங்களுக்கு வேலை செய்ய, உங்களுக்கு வேலை செய்ய என்றும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்னாடி பேசின அண்ணன் மின்னல் மீனாட்சி என்ன சொன்னார், அவர் ஒரு தொழிலதிபர், மிகப்பெரிய செல்வந்தர், தூக்கி தூர போடு, உங்க சகோதரன் சொல்ற பாருங்க, உங்கள ஒருத்தன் சொல்ற பாருங்க, இந்த நிம்மதி எத்தனை கோடி கொடுத்தாலும் எனக்கு கிடைக்காது. வார்த்தைக்கு சொல்லல, வார்த்தைக்கு சொல்லல, அவசியம் இல்லை. ஏன்னா நான் இறைவன் அவர்களால் நான் நினைச்சா எங்க வேணாலும் போக முடியும், எங்க வேணாலும் வர முடியும். ஆனா இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க பாருங்க, இந்த சந்தோஷம் எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது, எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. அந்த சந்தோஷத்துக்கு தான் நான் உங்க வேலைக்காரனா இருக்கக்கூட நான் தயாராக இருக்கிறேன். அவர் சொன்னார், அவர் வேண்டான்னாரு தான் இந்த தொகுதி வேணான்னு. நான் எப்படி வேண்டான்னு சொல்லுவேன்? இது வேலை செய்யக்கூடிய இடம். என் வேலையை விட்டுட்டு நான் போவேனா? போக மாட்டேன். ஆனா ஒருத்தன் ஆசைப்படுறான், நீ இங்க வந்துரு, நீ இங்க வந்துரு, மத்தவன மாதிரி போறவன் நான் கிடையாது, நான் ரெட்டால தான், எங்க அண்ணன் எடப்பாடி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
வெற்றி பெற்றாலும் சரி, வெற்றி பெற்றாலும் சரி, வெற்றி பெற்றாலும் சரி, நான் இங்கே தான் இருப்பேன். ஏன்னா வெற்றிக்கு மறுவார்த்தை அதிமுகவில் கிடையாது, எதிர்வார்த்தையே கிடையாது. இது அம்மாவின் கோட்டை, அம்மாவின் சமுத்திரம், உங்கள் கோட்டை. இது யாரும் வெல்ல முடியாது. நீங்க எல்லாரும் செய்ய வேண்டிய வேலை. தம்பிகள்லாம் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு 60 நாள்ல தேர்தல் வந்துடும். நீங்க எல்லாரும் ஆளுக்கு 50 ஓட்டு கணக்கு பண்ணி வாங்கிட்டீங்கன்னா நம்முடைய வெற்றி இமாலய வெற்றி. அதில் மாற்று கருத்தே கிடையாது. கங்கணம் கட்டுங்க, 50 ஓட்டு வாங்குவேன்னு வாங்கிட்டீங்கன்னா அந்த பெரியம்மா தட்டுது இல்லை, அப்பயுமே தெரிஞ்சு போச்சு வெற்றி நம்மளுக்கு தான். இதுல எந்த வெற்றி நம்மளுக்கு தான், திமிரில் சொல்லல, அதிக வெற்றி நம்மளுக்கு தான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி. எல்லாரும் அமைதியா இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.